Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் பல காரியங்களில் நம்ம எவ்வளவோ ப்ரேயர் பண்ணியும் எவ்வளவோ ஃபாஸ்டிங் இருந்து ப்ரேயர் பண்ணியும் நமக்கு பதில் கிடைக்காத ஒரு சூழ்நிலை காணப்படலாம். படித்து முடித்த பிள்ளைங்களுக்கு வேலைக்காக எவ்வளவோ பிரயாசப்பட்டிருப்பீங்க, வேலை கிடைக்காம இருக்கலாம். இல்லை வேலை கிடைச்சிருந்துச்சுன்னா அடுத்த ஸ்டெப் திருமண வாழ்க்கையில் தடைகள் காணப்படலாம். இல்லை அதுக்கடுத்த குழந்தை, அப்படி பல காரியங்களில் நம்ம எவ்வளவு ப்ரேயர் பண்ணியும் பதில் இல்லையேன்னு சொல்லிட்டு அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம். வேதத்தில் நம்ம அழகான ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நம்ம கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தோன்னா ஏற்ற வேளையில் எந்த நேரத்தில் நமக்கு அந்த காரியங்கள் வாய்க்க பண்ணணும்னு தேவனுக்கு சித்தமாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு அவர் நம்மிடமாய் சாய்ந்து நமக்கு பதிலளிக்க வல்லவராக இருக்கிறார். நம்ம பயங்கரமான குழியில் மாட்டிகிட்டு இருந்தாலும், உளையான சேற்றிலிருந்து சிக்கி தவித்து கொண்டிருந்தாலும் நம்மை தூக்கி எடுத்து நம்முடைய கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி நம்முடைய அடிகளை உறுதிப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் நான் சொல்ல விரும்புகிற ஒரே வார்த்தை என்னன்னா, கர்த்தருக்காக பொறுமையுடன் நம்ம காத்திருக்க வேண்டும். நம்ம அவசரப்பட்டு எந்த முடிவெடுத்தாலும் அதில் தேவனுடைய சித்தத்தை நம்ம பார்க்க முடியாது. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தோன்னா எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்ம நிந்திக்கப்படுகிற இடத்துலையும் தேவன் நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அவருக்காக பொறுமையுடன் காத்திருப்போமா? ஒரு விசை ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் எங்களுடைய விண்ணப்பங்களை உங்களுடைய பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் அப்பா. ஏற்ற வேளையில் எங்களுக்கு நீங்கள் பதிலளிக்க போகிறதற்காக நன்றி தகப்பனே. நாங்கள் பொறுமையோடு காத்திருந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. காத்து வழி நடத்துங்க. மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you all.